அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து மட்டன் கீமா தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கணும். நான் வந்து கால் கிலோ மட்டன் கீமா எடுத்திருக்கேன். அதை கைமா எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி இலை, ஒரு வெங்காயம், அடுத்து பட்டாணி வந்து பச்சை பட்டாணி வந்து ஒரு நூறு கிராம், அடுத்து பட்டை லவங்க ஏலக்காய், அடுத்து வந்து கல்பாசி கல்பாசி கொஞ்சம், அடுத்து வந்து பிரியாணி இலை ஒன்று, புதினாவும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் கல்பாசி வந்து போட்டுக்கிறேன். கல்பாசி, பட்டை லவங்கம் ஏலக்காய். அடுத்து வந்து பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து மூணு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச மிளகா, ஆனால் காஞ்ச மிளகாய் போட்டால் நல்லா டேஸ்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து இதில் மல்லி புதினா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூனு. அடுத்து வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான் வந்து. அடுத்து வந்து தனியாத்தூள், சாரி கறி குழம்பு மசாலா. இது வந்து வீட்டில் ரெடி பண்ணது. இதில் வந்து மல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதை நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த கறி குழம்பு மசாலா இல்லைன்னா தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள் வந்து மூணு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இது வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து க கைமா வந்து போட்டுக்கிறேன். கைமா சேர்த்துட்டு அடுத்து வந்து பட்டாணியும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலரிக்குங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாம அதிலே தண்ணி வந்து ஊறும். த அந்த தண்ணி உருளிட்டு நல்லா மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கு அடுத்து இது வந்து குக்கரில் வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காஞ்ச பட்டாணி இருந்தால் அது வந்து ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடறேன். இது பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து தேங்காய் பால் வந்து இப்போ ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அதாவது குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ச இது வந்து குஸ்கா இந்த மாதிரி தால்ச்சா சோறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.